Chennai Kalaignar Karunanidhi Nagar Jawaharlal Nehru சாலையில் அமைந்துள்ள காசி தேட்டருக்கு எதிரே ஆர்கே எஜுகேஷனல் அகாடமி துவங்கப்பட்டுள்ளது. இதன் நிறுவனர் டாக்டர் ஆர் கார்த்திக்ராஜ் அவர்கள் கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கல்வித்துறையில் மிக சிறப்பாக செயல்பட்டு வந்துள்ளார். இவர் தமிழ்நாடு முழுவதும் கிராமங்கள் தோறும் சென்று பத்தாவது மற்றும் பனிரெண்டாவது தேர்வில் தோல்வியுற்ற மாணவர்களை கண்டு அவர்களுக்கு தகுந்த பயிற்சி அளித்து அவர்களை வெற்றி பெறச் செய்து, மேலும் டிஎன்பிஎஸ்சி எனப்படும் தமிழ்நாடு தேர்வாணைய தேர்வுகளில் பயிற்சி பெற வைத்து அரசு வேலை பெற்றுத்தரும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். மேலும் இவர் இதை ஒரு சமூக சேவையாக செய்ய வேண்டும் என்று கருதி குறைந்த கட்டணத்தில் இந்த அகாடமியை துவங்கியுள்ளார். இவரிடம் நமது சென்னை ஜேவிஆர் கிரியேஷன்ஸ் சார்பாக பேட்டி கண்டபோது அவர் கூறியதாவது.
வணக்கம் சார். என் பேர் வந்து கார்த்திக் ராஜ். எம்காம், எம்பிஏ, எம்ஃபில், பிஹெச்டி படிச்சிருக்கேன். நந்தனம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். ஆர்கே எஜுகேஷனல் அகாடமி அப்படின்ற ஒரு ஏன் இதை ஆரம்பிக்கிற நோக்கம் இருக்குது அப்படின்னா, நம்ம எல்லாருமே படிக்கிறோம். கண்டிப்பாக படிக்கிறதுக்கான நோக்கம் ஏதோ ஒரு காரணத்தினால தன்னோட படிப்பை படிக்க முடியாமல் போயிருக்காங்கல்ல, ஸோ அவங்களுக்கு மறுபடியும் படிக்கிறதுக்கான வாய்ப்பு நம்ம உருவாக்க இந்த அகாடமியோட ஃபஸ்ட்டு இப்போ நோக்கமாக இருக்குது. தென் வந்து அடுத்தடுத்து படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரதுக்கான ஒரு அகாடமி நம்ம இதை ஃபாலோ பண்ணுறோம். தென் வந்து ஃபெயில் ஆகிட்ட சப்ஜெக்ட் வந்து இன்னும் பாஸ் பண்ண முடியல அப்படின்னு ரொம்ப நாள் பாஸ் பண்ணாமல் இருப்பாங்கல்ல, age is not a matter கரெக்டாக. ஸோ அப்புறம் ரொம்ப நாள் பாஸ் பண்ணாமல் இருப்பாங்க. அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஸ்டடி சென்டர் மாதிரி கிளாஸ் எடுத்து அவங்களுக்கு அந்த ஃபெயிலான சப்ஜெக்டில் பாஸ் பண்ண வைக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்கிறோம். தென் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கிராமத்தில் போய் ஒரு சமூக சேவையாக பண்ணுறதுக்கான பிளான் பண்ணிக்கிறோம். அங்கே வந்து மக்கள்கிட்ட வந்து கல்விக்கான விழிப்புணர்ச்சி எடுக்க ட்ரை பண்ணுறோம். ஏன்னா நிறைய யூத்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து படிக்கிற ட்ராப் ஆகிறாங்கல்ல, அவங்க ட்ராப் ஆகாமல் இருக்கிறதுக்கான பண்ணுறோம். நாங்கள் சேர்ந்து ஸோ எஜுகேஷன் ரிவைவ் பண்ணுறதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருக்கிறோம். தென் அதை அதே மாதிரி வந்து அப்ராட் வந்து படிக்கிறதுக்காக போகிறாங்களா ஹையர் ஸ்டடீஸ்க்கு, தென் அவங்கள வந்து நம்ம வந்து ரெஃபர் பண்ணுறதுக்கான பிளான் பண்ணியிருக்கோம். தென் ஜாபும் அதே மாதிரி ரெஃபர் பண்ணுறோம், அப்ராட் போகிறதுக்கான பிளான் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் என்னென்னா எஜுகேஷன் ஓரியன்ட் ஃபுல்லாக வருது. ஏன்னா வந்து இது ஒரு பெரிய ட்ரீம் இருக்குது ஆக்சுவலி. ஏன்னா வந்து மறுபடியும் இந்த எஜுகேஷன் நம்ம ரிவைவ் பண்ணி கொண்டு போகணும் சொசைட்டிக்குள்ளன்னு பார்க்குறோம். அதை டிராப்பிங் ஸ்டூடெண்ட் மேக்ஸிமம் வந்து சர்வேல பார்த்தோம் அப்படின்னா வந்து எல்லாருமே வந்து பேசிக்காக வந்து ஏதோ ஒரு காரணத்தால் அந்த ட்ராப் ட்ராப் ஆகிருப்பாங்க, அவ்வளோதான். படிக்க முடியாமலாம் இல்லை, ஏதோ ஒரு சுச்சுவேஷன் இல்லை வறுமை இருந்திருக்கும், இல்லை வந்து படிக்க முடியாமல் போனதுக்கான காரணம் சரி நம்ம ஃபெயில் ஆகிட்டோமேன்ற ஒரு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் இருக்குங்கள. ஸோ அதனால் படி படிக்காமல் இருந்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் மறுபடியும் மாற்றி இந்த ஆர்கே எஜுகேஷன் அகாடமி வந்து கண்டிப்பாக வந்து எஜுகேஷன் ஒரு பெரிய புரட்சி பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நிறைய ஏஜ்டு பர்சன் இருப்பாங்கல்ல, ப்ரொமோஷன் போகும்போது வந்து எஜுகேஷன் அவங்ககிட்ட டிகிரி இருக்காது. ஸோ அந்த டிகிரி வந்து நம்ம வந்து அவங்ககிட்ட அவங்க வர வச்சு அவங்க என்ன ஆஸ்பெக்டில் டிகிரி கேட்குறாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு எலிஜிபிலிட்டின்னு பார்த்துட்டு யூனிவர்சிட்டி இப்போ வந்து அப்ரூவ்டோட நம்ம டிகிரி வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நிச்சயமாக வந்து வரப்போகிற காலகட்டத்தில் இந்த ஆர்கே எஜுகேஷன் அகாடமி வந்து ஒரு எஜுகேஷனுக்கு ஒரு பெரிய ஒரு பக்கபலமாக இருக்கும்னு நம்புகிறோம். இந்த கடைசி விஷயம் என்னென்னா, ஒரு சமூக சேவையாகவும் ப்ளஸ் வந்து படிக்க முடியாமல் போயிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த மறுபடியும் எஜுகேஷன் கொடுக்க பிளான் பண்ணியிருக்கிறோம். கடைசியாக ஸ்போக்கன் கிளாஸ், அதற்கான கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். தென் வந்து கம்ப்யூட்டர் கிளாஸ். இன்றைக்கி சொசைட்டியில் வந்து கண்டிப்பாக டெக்னாலஜி இம்பார்ட்டன்ட், தென் வந்து கம்யூனிகேஷன் இம்பார்ட்டன்ட். கம்யூனிகேஷன் இல்லாமல் டெக்னாலஜி இருந்தாலும் வேஸ்ட் அது. அதே மாதிரி வந்து டெக்னாலஜி வச்சுக்கிட்டு கம்யூனிகேஷன்லாம் வேஸ்ட். அப்போது ரெண்டையும் மிங்கிள் பண்ணி கம்ப்யூட்டர் கிளாஸையும் ப்ளஸ் வந்து கம்யூனிகேஷன் கிளாஸையும் இங்கிலீஷ் கிளாஸையும் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இது நிறைய மாணவருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். Because வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய டிகிரி வாங்குறாங்களே தவிர எஜுகேஷனில் ஸ்கில் இல்லாமல் இருக்காங்கல்ல. ஸோ அது வந்து அந்த ஸ்கில்லை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்க போகிறோம். கண்டிப்பாக அந்த எஜுகேஷன் அகாடமி வந்து நிறைய பேரை மறுபடியும் கல்வியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை உருவாக்குறதுக்கான வாய்ப்பாக உருவாக்கும். நன்றி.
ஆர்கே கல்வி நிறுவனம் திறப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக பிரபல திரைப்பட இயக்குனர் கோபி நாயனார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். எழுத்தாளர் பேராசிரியர் கா. ஜெயபாலன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மற்றும் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நெடுங்குன்றம் திருமதி விஜயலட்சுமி சூர்யா அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
கண்டிப்பாக சார், உங்களுக்கும் வந்து உங்கள் சார்ந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்கள்ல, ஸோ அவங்க ட்ராப் அவுட் இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஆர்கே எஜுகேஷன் அகாடமியை தொடர்பு கொள்ள சொல்லுங்கள். Because கண்டிப்பாக வந்து அவங்க மறுபடியும் படிக்கிறதுக்கான ஒரு கவுன்சில் கொடுக்க போகிறோம். கவுன்சில் கொடுத்து அவங்க என்ன ஆஸ்பெக்டில் கேட்குறாங்க, ஒரு சில பேர் கௌரவப்பட்டதில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க, பேர் மட்டும் போட்டால் போதும்னு நினைப்பாங்க. சில பேருக்கு வந்து அடுத்து ப்ரொமோஷன் பேஸ் பண்ணி பண்ணுறதுனால அவங்க ட்ரை பண்ணுவாங்க நினைக்கிறேன். ஸோ அந்த ப்ரொமோஷனுக்காக என்ன என்ன டிகிரி அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி வரும்னு பார்க்கலாம். அதே அதே மாதிரி ப்ளஸ் கவர்மெண்ட்டில் வந்து லீகல் கரெக்டாக பண்ணணும் டிகிரின்னு நினைப்பாங்கல்ல. ஸோ அவங்களுக்கும் ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த காலேஜை ப்ரொவைட் பண்ணுறோம். அதே பண்ணலாம் சார். உங்களுக்கு தெரிஞ்ச நபர் இருப்பாங்கல்ல, அவங்களே ரெஃபர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து அவங்க எஜுகேஷனில் மறுபடியும் படிக்கிற வாய்ப்பு உருவாக்கி தர முடியும்.
Education is the most powerful weapon. R K Educational Academy provides full-time, part-time based educational university degrees to all for dropouts, failed and discontinued students and also other categorized students. Can pursue degrees, housewife, professionals and other sort of candidates are all eligible to continue their undergraduation and post-graduation degrees through distance education.